நடிகர் விஜயை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. நடிகர் விஜய் நடிப்பில் கடந்த 2002ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் யூத் திரைப்படம். இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்லதொரு வரவேற்பை பெற்றதுடன் வசூல் ரீதியாகவும் ஒரு சாதனை படைத்த திரைப்படம் அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தில் நடிகர் விஜய்க்கு ஜோடியாக சந்தியா என்ற கதாபாத்திரத்திலே நடிகை சஹீன் கான் அப்படின்னு நடிச்சிருப்பாங்க. ஆரம்பத்திலே மாடலிங் துறையில் தான் பயணித்து தொடங்கி இருக்கிறார். பின்னர் திரைப்படங்களில் நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைத்திருக்கிறது. யூத் படம் மூலம் தமிழ் ரசிகர்களுடைய கவனத்தை ஈர்த்த ஒரு நடிகையாகத்தான் இருந்திருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். பட வாய்ப்புகள் குறைந்ததால் நடிகை சஹீன் கான் மும்பையைச் சேர்ந்த தக்விங் காசன் என்பவரை திருமணம் செய்ததாக காதலித்து திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. அப்படியே மும்பையிலே செட்டில் ஆயிருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த தம்பதிக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்கிறது. இந்த நிலையில் நடிகை சாஹின் கானுடைய தற்போதைய புகைப்படங்கள் இணையதளங்களில் மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் யூத் திரைப்படத்தில் நடித்த நடிகையா இது, ஆளே அடையாளம் தெரியாமல் இருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்குனாங்க அப்படின்னே சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.